வாழ்க வையகம் வாழ்க வாழ்க வாழமுடன் சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க குருவே துணை வேதாத்திரியம் வாழ்க வளமுடன் இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவொருளோடு சுக்குமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்து கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம் அழுத்தனும் உந்தாற்றல் ஒன்றை கொண்டே அணுமுதலாய் அண்ட கோடி துமாக்கி வழுத்துமோர் அறிவு முதலைந்தும் மாறும் வகை வகையாம் உயிரினங்கள் தோற்றுவித்து முழு திறனுடன் காத்து முடிக்கும் மேலாம் முழு முதற் பொருளே நம் அறிவாயாற்றும் பழுத்த நிலை வரும் வரையில் நீ நான் என்போ பதமடைந்தோம் ஒன்றானோம் பரமானந்தம் வாழ்க்கை குரு வணக்கம் தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன் அந்த ஏருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு இந்த அரும் முன் முன்வினையறுத்து எல்ல எல்லாமே பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குரு உயிரின் சேர்க்கை பணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோ குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோ வாழ்க்க வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடர் குரு வாழ்க குருவே துணை ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்ரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள் வாழ்க வளமுடன் தவத்தினை தொடர்ந்து இன்றைய ஞான கவிக்கான விளக்கம் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பில் மகரிஷியோட கவிதைகள்ல ஒன்று பதினான்கு திட்டங்கள்ல ஒன்றாக சுவாமிஜி சொல்றது குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் எந்த ஒரு நாட்டிலையும் சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு நாட்டினுடைய ஒரு மக்கள் அமைப்பினுடைய முன்னேற்றம் என்பது எப்போ நிறைவு அடையும்னா அந்த நாட்டுக்கான குழந்தைகளுக்கு நலம் கிடைக்கும் போதுதான் உலகில்ல மனித வாழ்க்கை என்ற ஒரு சிறப்புக்கு ஆதாரமான செல்வம் என்னன்னு விதத்தும் ஆராய்ந்து பார்த்தோமானால் குழந்தைகள் தான் அப்படிங்கிறாங்க மகரிஷி அவர்கள் வளரக்கூடிய சீர்மை அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நலம் அளிக்கக்கூடிய கல்வி தொழில் நல்ல நல்ல ஒழுக்கம் நாட்டு நலம் கருதி அவர்கள் கூடிய ஆர்வம் அது மட்டும் பேதங்கள் அற்று வாழும் குணம் இவையே சமுதாயத்திற்கான இன்ப ஊற்று அப்படிப்பட்ட குழந்தைகள் இந்த இருக்கணும் வளரணும் அப்படின்னா அதற்கு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்ப இந்த குழந்தைகளை பொதுவாக வளர்க்கக்கூடிய திட்டம் ஏன்னா பெற்றோர்களே குழந்தைகளை வளர்க்கும் போது இன்னைக்கு அதுதான் பழக்கமா இருக்கு பெற்றோரே குழந்தைகளை வளர்த்தல் இந்த பேருலகில் எங்கெங்கும் பழக்கமாச்சுங்க ஆனா அதுல என்ன இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் சுவாமிஜி சொல்றாங்க பெற்றோர்களிடம் இருந்தே வேண்டாத செய்கை பிள்ளைகள்க்கு பலபடியும் சமத்துவம் கிட்டாது பெற்றோரால் சாதி மதம் மொழி இவற்றால் வேதங்கள் பிள்ளைகளை தொடர்ந்து நிற்கும் பெற்றோர் தம் மக்கள் தம்மை சமுதாயத்தின் பேரறிஞர் வளர்த்து விட உலகம் சீராகும் ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஒரு காலகட்டத்தை ஒரு முப்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த குழந்தைகள் வளர்க்கக்கூடிய முறையிலிருந்து இன்னைக்கு கண்டிப்பா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு இன்னைக்கு இன் இப்ப இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தினருக்கு இந்த வேறுபாடுகள் இல்லாத குணம் என்பது இருக்கு கண்டிப்பாக இருக்கு இந்த குலம் முதலாய் மொழி இனம் அந்த நாடு அதாவது தேசம் இந்த ஒவ்வொரு இந்த இதெல்லாம் பிரிக்குதோ மனிதனை அதெல்லாம் வச்சுக்கொண்டு ஒருவரை ஒருவர் பிரிவினையாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு குழந்தைகள் கிட்ட இல்ல ஆனால் அது எங்க இருந்து வருதுன்னு சொல்றாங்க அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அது பெற்றோர்கள் கிட்ட இருந்துதான் வருது காரணம் என்ன பெற்றோர்களுக்கே இன்னும் அந்த குலம் குணம் அந்த வேறுபாடுகள் இருக்குது இல்லையா அந்த குழந்தைகளுக்கான இன்ஸ்பிரேஷன் யாரு அவங்க யாரை பார்த்து வளர்றாங்க அப்படின்னு சொன்னா பெற்றவர்களை பார்த்துதான் இல்லைங்களா அந்த குழந்தைகளுக்கான முதல் ஆசிரியர் பெற்றோர்கள் தான் அப்ப மகரிஷி என்ன சொல்றாங்க அந்த பெற்றோர்கள் தான் ஒழுக்க பழக்க அறிவு அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும் ஆனால் ஒரு சில நேரங்களில் பெற்றோர்களிடமிருந்து வேண்டாத பல விஷயங்களை கற்றுக்குறாங்க அவங்க அவங்களோட அந்த இன்ஃபுளுஸ் எவ்வளவு இருக்குன்னா அந்த வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களால அவங்க அந்த அதுக்கு ஆளுமை தன்மை அவங்களுக்கு கிடைக்கும் அது இல்லையா வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஒரு சாதாரணமா சொல்லுவாங்க ஒரு வீட்டுல ஒரு கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் எப்படி ஒரு மரியாதையை கொடுத்து பேசிக்கிறாங்களோ அதை பார்க்கக்கூடிய குழந்தைகள் அதே மாதிரிதான் பேசுவாங்க வெளியில இப்ப இன்னைக்கு பாக்குறோம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஒருமையாக நீ நான் பேசுறதே குழந்தைகளுக்கு தெரியாத அளவு பேசுறாங்க அவங்க கிட்ட பேசும்போதே மரியாதையா நீங்க சாப்பிடுவாங்க நீங்க அதை எடுத்து வைங்க நீங்க படிங்க என்று சொல்லி சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஒருமை வார்த்தையே தெரியாம போகுது நல்ல விஷயம் இல்லைங்களா அப்போ பெற்றோர்கள் தான் ஒரு குழந்தைகளுக்கான கண்ணாடி போன்றவர்கள் அப்ப அவங்க மூலமாக தான் குழந்தைகள் எல்லா விஷயத்தையும் கத்துக்கிறாங்க ஒரு கார் அடிவடி ஒரு கார் விளம்பரம் ஒண்ணு பார்த்தோம் அதுல இந்த இந்த அருமையாக ஒரு குழந்தைக்கு எப்படி ஒரு நல்லது பெற்றோர் தான் சொல்லி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு தந்தையும் மகனையும் வச்சு காமிச்சிருப்பாங்க அது உண்மையில் அங்கே முக்கியத்துவம் அந்த காருக்கு தான் அந்த கார்ல வராங்க அப்பாவும் பையனும் வரும்போது அங்கே ஒரு ஏதோ ஒரு சின்ன விபத்து நடந்திருக்குது யாரோ ஒருத்தர் கீழே அடிபட்டு கிடக்குறாரு அவரை கொஞ்சம் பேர் சேர்ந்து தூக்கிட்டு இருக்காங்க அப்ப பார்த்தா அந்த தகப்பனார் கார் நிறுத்தாம வந்துடுறார் கொஞ்சம் தூரம் வந்து விட்டு அந்த பையன் கேக்குறான் நமக்கும் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுன்னா எல்லாரும் இப்படிதானே டாடி பாத்துக்கிட்டே போவாங்க அப்படின்னு சொல்றாங்க உடனே அந்த அப்பாவுக்குள்ளே ஒரு விழிப்புணர்வு வருகிறது உடனே திரும்பி போய் அந்த நபருக்கு உதவி செய்வதாக அந்த விளம்பரம் முடியும் ஆனால் ஒரு தந்தை இதை குணம் தானே ஒரு குழந்தைக்கானது வருது இப்ப நிக்க ரூல்ஸ் வயலேட் பண்ணி போறது எல்லாம் நிறைய பெற்றோர்களிடமிருந்தான கற்றுக்கொள்கிறார்கள் குழந்தைகள் இல்லைங்களா ஆனா அப்போ அதே குழந்தை ஒரு பள்ளிக்கு போய் ஒரு பொதுவான ஒரு ஆசிரியர்கிட்ட அவர்கிட்ட நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது அது பெற்றோருக்கே சொல்லி கொடுக்கும் இல்ல இப்படிதான் செய்யணும் டாடி மம்மி நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணனும்னு என்ன ஸ்கூல்ல சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லைங்களா அப்போ இங்கேயே தெரிகிறது ஒரு குழந்தைய பொதுவாக அறிஞர்களிடம் வளர்க்க விடும் போது பல நல்ல விஷயங்களை அந்த குழந்தைகள் கற்றுக்கொள்ளும் அப்ப அதுதான் மகரிஷியினுடைய நோக்கமாக இருக்கு குழந்தைக்கு சீர்திருத்தம் எப்பது ஆரம்பத்திலிருந்தே ஒரு இளமை காலத்திலிருந்தே கொடுக்கப்பட வேண்டும் ஒரு தேங்க்ஸ் சொல்றதாகட்டும் ஆஹ் நான் ஒரு உதாரணமாக நான் பார்த்திருக்கிறேன் அந்த இந்த குழந்தைகளை பகல் முழுவதும் தாய் தந்தையும் வேலைக்கு போறவங்க அதற்குன்னு இருக்கக்கூடிய அந்த டே கேர் குறிப்பா நான் அமெரிக்கால பார்த்த அந்த ஒரு நல்ல விஷயம் அங்க வந்து அந்த எல்லா நாட்டு குழந்தைகளோட சேர்ந்து அந்த குழந்தைகள் வளர்றாங்க இல்லையா அங்க எல்லா நாட்டு மக்களும் இருக்காங்க அப்படி ஒரு அந்த டே கேருக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அங்க எல்லா நாட்டு குழந்தைங்களும் இருக்காங்க எல்லா நாட்டு உணவையும் அந்த குழந்தைங்க சாப்பிடுறாங்க அதே மாதிரியே அந்த குழந்தைங்களுக்கு வித்தியாசமே தெரியாது இந்த நாடு இனம் தேசம் மொழி நிறம் இதெல்லாம் தெரியவே தெரியாது எவ்வளவு அருமையான ஒரு விஷயம் அவங்கள பொறுத்தளவுல எல்லாரும் அந்த அந்த எண்ணத்தை குழந்தைகளுக்கு வளர்க்கறாங்க இன்னொரு குழந்தைக்கு உதவுறதுக்கு சொல்லி கொடுக்கறாங்க மதித்து பேசுறதுக்கு சொல்லி கொடுக்கறாங்க ஒருத்தரை பார்த்தா ஒருத்தர் ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லணும் தேங்க்யூ சொல்லணும் அதை விட எங்க ஒரு சின்ன ஒரு பொருள் கிடந்தா கூட அது பேப்பர் கிடந்தா கூட அதை எடுத்து கொண்டு போய் டிராஷ்ல போடணும் இது அங்கேதான் நான் பார்த்ததுனால சொல்றேன் எல்லா நாட்டுலயும் இந்த விஷயங்கள் இருக்கலாம் அப்ப அங்கே பார்க்கும்போது தோணுச்சு மகரிஷி சொல்லக்கூடிய இந்த உலக குழந்தைகளை பொதுவாக வளர்க்கக்கூடிய திட்டம் இன்னைக்கு குறிப்பாக பார்த்த நான் பார்த்த என்னுடைய கண்ணோட்டத்துல அங்கே அமெரிக்கால இந்த டேக்கர் மாதிரி குழந்தைகளை சின்ன வயசுல இருந்தே இவன் ஒரு வயசுக்கு அப்புறமே கொண்டு போய் விட்டுடுறாங்க ஏன்னா அந்த நிர்பந்தம் இல்லையா அவங்களுக்கு வீட்டுல யாரும் பெரியவங்க இருந்து பாத்துக்க முடியாது அப்பா அம்மா வேலைக்கு போகாமும் போது அந்த குழந்தைங்களுக்குள்ள தைரியம் வருது துணிவு வருது எல்லாரையும் மதிக்கக்கூடிய பாங்கு வருது எல்லா உணவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல குணம் வருது அப்ப அதே விஷயங்களை அவங்க வீட்டுல உறவுகள்கிட்ட பார்க்கும் அதையே ஃபாலோ பண்றாங்க அப்ப அந்த ஒரு தன்மை வந்து ரசிக்க தன்மையாக இருக்கு இல்லை ரெண்டு என்ன ஒருத்தர் உயர்வா தாழ்வா நினைக்கக்கூடிய நிலை இல்லை அப்ப அதுதான் மகரிஷி குழந்தைகளுக்கு முதல்லையே கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியின் மூலமாக உலகமே மேன்மை அடையும் உலக குழந்தைகள் எல்லோரும் ஓரினமாய் இளர் உடையோர் எனும் வேதம் இல்லாமல் குருகுலத்தில் பல கலைகளை பயின்று பண்பால் உலகை திருத்தி நலம் பெறும் பொங்கும் நாள் அந்த குழந்தைகளுக்கு எந்த விதமான கற்றுக் கொடுக்கக்கூடிய பொறுப்பு அறிஞர்களிடம் இருக்கு சோ அந்த அறிஞர்களால் குழந்தைகள் வளர்க்கப்பட வேண்டும் இல்லையா சுவாமிஜியோட குழந்தை வளர்க்கும் திட்டம் அதுதானே ஒரு பாடத்திட்டத்துல ஒரு குறிப்பிடப்பட்டிருக்கும் பிறந்த உடனேயே தாயையும் குழந்தையும் வந்து நாம பிரிச்சு கொண்டு போயிடணும் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க அப்போ அந்த பாடத்தை நடக்கும்போது ஒரு பெரிய கேள்வி ஏற்பட்டது நிறைய ஆராய்ச்சி நிறைய பேசினோம் எப்படி இப்படி கொடுத்திருக்க முடியும் ஏன்னா அந்த குழந்தைக்கான உணவு தாயிடம் இருந்துதான் கிடைக்கும் அப்போ அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை கொடுக்க தாய்ப்பால கூட கிடைக்காத அளவுக்கு எப்படி பிரிக்கலாம் இது எப்படி மதரிஷி இப்படி சொல்லிருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சந்தேகம் இருந்து அப்ப அது குறித்து ஒரு பேராசிரியரிடம் முது முதிய முதுநிலை பேராசிரியரிடம் பேசும்போது அவ்வளவு அழகா விளக்கம் கொடுத்தாங்க அவங்க இப்போ அன்றைய பண்டைய காலத்து புராண கதைகள் அதுல எல்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அந்த ராஜாவுக்கு நிறைய குழந்தைகள் இருப்பாங்க ஆனா எல்லாம் யாரு வளர்ப்பாங்க அப்படின்னு சொன்னா செவிலித்தாயார்களாக இருக்கிறவங்க தான் வளர்ப்பாங்க பார்த்தா அந்த செவிலி செவிலித்தாயார்கள்லயே எத்தனையோ பேர் குழந்தை பெற்றவர்கள் இருப்பாங்க அப்போ அவங்க குழந்தைக்கு உணவு கொடுக்கும் போது இந்த குழந்தைகளுக்கும் அவங்க அவங்களோட அந்த தாய்ப்பால கொடுக்கறத அந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்போ இங்கே மகரிஷியோட நோக்கம் என்னன்னா எல்லா குழந்தையும் பொதுவாக்கப்படும் போது ஒரு தாய் தன்னுடைய அந்த அருமையான அந்த இறைவன் கொடுத்த அந்த உணவை எல்லா குழந்தைக்கும் கொடுக்கலாம் இல்லையா அப்ப அங்கதான் அதுதான் மகரிஷியோட நோக்கமாக இந்த இந்த குழந்தைக்கு இருந்து உணவு கிடைக்காமல் எந்த தாயும் அந்த குழந்தைக்கு உணவு கொடுக்கலாம் அப்ப அந்த பொதுவாக குழந்தைகள் வளர்க்கப்பட்டால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு குறுகிய மனப்பான்மை மறைந்து அந்த பொதுவான ஒரு சமுதாய நலம் குழந்தைகளிடம் வளரும் அப்ப அதை வளர்க்கிறவங்க தான் யாரு சாதாரணப்பட்டவங்க இல்ல கல்வி பொருளாதாரம் சுகாதாரம் விஞ்ஞானம் இந்த துறையில எல்லாம் நல்ல ஆராய்ச்சி படைத்தவங்க அறிவில் உயர்ந்த அறிஞர்கள் அவங்க எல்லாம் வளர்க்கும் போது அவங்களுக்கு பொதுவாக குழந்தைகளுக்கு நல்லது சொல்லிக் கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா இப்ப ஒரு உதாரணம் பாக்குறோம் மனவளக்கலை ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய நாம பள்ளிகளுக்கு சென்று வகுப்புகள் எடுக்கிறோம் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கிறோம் அங்கே எல்லா குழந்தையும் ஒன்றுதானே எந்த வித்தியாசமும் இல்லாம மகரிஷி கொடுத்த அந்த கல்வியை ஒரு கருவியாக எடுத்துக்கொண்டு போய் அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கிறோம் என்ன எண்ணம் இவங்க எல்லாரும் இந்த பயிற்சியை செய்து அவங்க ஆரோக்கியத்தோட அறிவு மேன்மையோட இந்த உலகத்துக்கு நன்மை செய்யும் இல்லையா அப்ப அப்படித்தானே ஒவ்வொரு அறிஞர்களும் இருப்பாங்க அப்ப அவங்க கற்றத அவங்களோட அனுபவத்தோட சேர்த்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கும் போது அந்த குழந்தைகள் சமுதாய நலனோட உலகுக்கு பிரயோஜனமானவர்களாக மகரிஷி அந்த பாடல்ல சொன்னாங்க இல்லையா முதல் பாடல்ல சொல்றாங்க இல்லையா அந்த மாதிரி குணங்கள் அதாவது நல்ல வளரக்கூடிய சீர்மை நலம் அளிக்கக்கூடிய கல்வி தொழில் நல்ல ஒழுக்கம் நாட்டு நலம் கருதி செயல் புரியும் ஆர்வம் குல முதலாய் பேதங்கள் அற்று வாழும் குணம் இத்தை இத்தனையும் அந்த குழந்தைகளுக்கு வரும்போது அவர்கள் கண்டிப்பாக சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சமுதாயத்துல உருவாக்குவாங்க அப்ப இந்த வளர்ப்பதற்கு பொருளாதாரம் தேவைதானங்க குழந்தைகளை எல்லாம் பொதுவா வளர்க்கணும் அப்படின்னா அதற்கு நிதி தேவை சோ அதுதான் மகரிஷி சொல்றாங்க வளர்ந்து வரும் பொருள் துறையில் மிகுதியாகும் வாழ்க்கை நல செல்வம் எல்லாம் சிலர் சொத்தாகி வளர்ந்து அளவில் மூலதனமாய் மற்றோர்தம் வாழ்வின் வளம் கவருகின்ற பொறியாகி விட்டால் வளர்ந்த பொருளே நச்சாம் இப்ப இன்னைக்கு வரக்கூடிய பொருளாதார முன்னேற்றத்துல ஒரு மனிதன் தன்னுடைய தேவைக்கு மேல சம்பாதிக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் தனக்கு மட்டும் வேணும்னு சொல்லி சொத்தாக்கி வச்சு கொள்ளும் போது என்ன நடக்குதுங்க இன்னொரு இடத்துல எதுவுமே இல்ல ஒரு இடத்துல நிறைய பதுக்கி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது இந்த மூலதனத்தை கவர் எண்ணம் வருகிறது மற்றோருக்கு நம்முடைய வாழ்வின் வளம் இல்லையே நமக்கு வேணும்னு அந்த கவருகின்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடிய பொறி மாதிரிதான் அது உபயோகப்படுது அப்ப அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படி சேர்த்து வைக்கக்கூடிய பொருள்னால அப்ப அந்த செல்வம் வாழ்க்கைக்கு பொருள் தேட அறியா பாலர் வளர்ந்து வயதடையும் மட்டும் வாழ்வழித்து வளமாக்கும் பொது நிதியாய் மாற வேண்டும் ஏன்னா மகரிஷி பொருள்துறையில் சமநீதி அப்ப அந்த சமநீதி என்பது என்ன எல்லாருக்கும் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கணும் ஏன்னா மகரிஷியோட திட்டங்கள் எல்லாமே ஒன்றுக்கொன்று தொடர்புடையது இல்லையா முதல்ல குடும்ப அமைதி வரணும்னா இந்த பெண்களுக்கான பெருமை கிடைச்சு பெண்களுடைய அறிவும் உயர்வும் சமுதாயத்துக்கு பயன்படணும்னா சமையல் பொதுவாக இருக்கணும் இல்லையா சமையல் திட்டம் பொதுவாக இருக்கணும் அப்படி சமையல் திட்டம் பொதுவாக வரணும் அப்படின்னா விளைபொருட்கள் எல்லாம் சுலபமா கிடைக்கணும் அப்படின்னா தொழில்கள் எல்லாம் பொதுவாகணும் குழந்தைகளை வரணும்னா மக்கள் பற்று இருக்க கூடாது அப்படின்னா குழந்தைகளை வளர்க்க திட்டத்துக்கு ஏற்ப அத்தனை செலவையும் சமுதாயம் ஏற்பட்டு கொள்ளும் அந்த அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும் எனக்கு என் குழந்தைக்கு வருங்காலத்துக்கு சேமிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை என்போது அந்த நிலை வரணும்னா தொழில்கள் பொதுவாகணும் வீடுகள் எல்லாம் பொதுவாகணும் தொழிற்சாலைகள் விவசாயம் எல்லாம் பொதுவாகும் போது எல்லாரும் எல்லாமும் பெரும்போது குழந்தைகளை வளர்க்க வேண்டிய அந்த ஒரு நிலையையும் சமுதாயம் பார்த்துக்கொள்ளும் பொருளாதாரத்தை நாம தேடி தேடி சேர்த்து நாளைக்காக வைக்க வேண்டாம் அப்படிங்கும் யாருக்கும் தனிப்பட்டு சொத்து சேர்க்கணுங்கிற எண்ணம் இருக்காது இல்லைங்களா அப்ப இது எல்லாம் ஒன்றுக்கொன்று கொன்று தொடர்புடையதோட அந்த அதிகமாக சேர்க்கக்கூடிய சொத்தை பொது சொத்தாக குழந்தைகள் வளர்ப்பதற்காக கொடுக்கப்படும் போது அந்த குழந்தைகள் வளர்ந்து கல்வி தொழில தானாக சம்பாதிக்கக்கூடிய நிலை வரை அவர்களை வளர்ப்பதற்கு இந்த சொத்துக்கள் பொது நிதியாக பயன்படும் அப்படிங்கிறத மகரிஷி இந்த அருமையான பாடல் மூலமாக குழந்தை வளர்ப்பு பற்றி கூறியிருக்காங்க இந்த சிறப்பான திட்டம் விரைவில் உலகமெங்கும் வளர நாம இறையருளையும் குருவருளையும் வேண்டி நம்மாலான அதற்கான முன்னேற்றத்திற்கான விஷயங்களையும் செய்வோம் என்று கூறி சிறந்த இந்த பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன் நன்றி வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞான ஆசிரியர் பேராசிரியர் அருணதி கௌதி கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் ஆற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் வேதாத்திரிய பாடல் ஓரில்லா நல்லுலகம் பொருள் துறையில் சமநீதி நேர்மையான நீதிமுறை நிலவுலகு கோராட்சி சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு சிறப்புணர்ந்த வெண்மதிப்பு தெய்வநீதி வழிவாழ்தல் தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்கட்கே விளையாட்டு செயல் விளைவு உணர்கல்வி சீர்காந்த நிலை விளக்கம் பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல் பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழி துண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல் வாழ்க பிரமையான கவி இறைவெளி ஏதன் இருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண் விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐ வகை மலை காதீர்வின் மாபோதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை வனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்து உண்மை பெறமா பிரம்ம ஞானமாம் உலக நல வாழ்த்து உலகமெல்லாம் மழை ஒத்தபடி வெய்யட்டும் உழவர் தானியத்தை தானியத்தை பெருக்கட்டும் பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்கட்டும் கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும் எல்லாமையடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும் நல வாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும் நம் கடமை வாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் நம் கடமை வாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் நம் கடமை வாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும் வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்கவளமுடன் ஓந்தி சாந்தி சாந்திகே வாழ்கவளமுடன் வாழ்கவளமுடன் இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள் தவத்தை வழிநடத்தியோர் நச்சிந்தனை வழங்கியோர் பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன் அவர்களின் அன்பு குடும்பம் அவர்களின் உடல் நலம் மனவளம் பொருள் வளம் அருள் தொண்டு ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம் வாழ்க வையகமும் வாழ்க வையகமும் வாழ்க வளமுடன்